ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
பாமக நிறுவனர் ராமதாஸின் அறிக்கை. தெலங்கானாவில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி ஓபிசிக்கான இடஒதுக்கீடு 29இலிருந்து 42ஆக உயர்த்தியுள்ளனர். பட்டியல் இனத்தவருக்கு 18%, பழங்குடியினருக்கு 10% இடஒதுக்கீடு உயர்த்தி சட்டம் இயற்றியுள்ளனர். இது ஒரு சமூக நீதி புரட்சி. தமிழகத்திலும் ஒரு அரசு இருக்கிறது. சமூக நீதியை காப்பாற்றுவதற்காகவே அவதாரம் எடுத்தது போல் அடிக்கடி கூறிக்கொள்ளும். ஆனால் சமூக நீதிக்கான ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாது. சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த அதிகாரம் இல்லை என்று கைவிரிக்கும். இதுதான் அவர்களின் சமூக நீதி. சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநிலங்களுக்கு அதிகாரம் உண்டு என நீதிமன்றங்கள் கூறியுள்ளன. பீகார், தெலங்கானாவில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி அதன் அடிப்படையில் இடஒதுக்கீட்டை அதிகரிக்கும் சட்டமும் இயற்றப்பட்டுள்ளது. இதெல்லாம் தமிழக அரசுக்கு தெரியும். ஆனால் அதை செய்ய மாட்டார்கள். காரணம், அவர்கள் தூங்குவதைப் போல நடிக்கிறார்கள். எல்லோரையும் எல்லா காலமும் ஏமாற்ற முடியாது என்பதை தமிழக அரசு உணர வேண்டும். தமிழகத்திலும் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை காக்க வேண்டும் என்று ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.